பொம்மி சித்தா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோடு வந்திருக்கு. ராணியை வந்து மனசளவில் வந்து ஏற்றுக்கிட்டாங்க நம்ம சித்தார்த். வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சித்தார்த் வந்து உடம்புல என்னமோ பூசிக்கிட்டு அப்படியே வந்து பூ மிதிக்கலாம்னு சொல்லிட்டு தான் இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நம்ம ராணி வந்து நான் கோயிலை சுற்றிட்டு நான் தாலியை கழட்டி உண்டியலில் வந்து போட போகிறேன், ராணி ராணி உன் முடிவை வந்து மாற்றிக்கேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சியாகி நிற்கிறாங்க நம்ம தாமராக்கா. உன் மனசை வந்து மாற்ற மாற்ற நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீ கேட்கவே மாட்டேங்கிற, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசில் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னு வந்து நான் எதுவுமே நினைக்கல, இனிமேட்டு நான் நினச்சது மட்டும்தான் நான் செய்வேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நீ பூ மிதிக்கிறதெல்லாம் இருக்கட்டும்ப்பா, ஆனால் யாரோ ஒரு குழந்தையோட அருள் இருந்தால் மட்டும்தான் நீ வந்து இப்போ பூ வந்து மிதிக்க முடியும், அது வரைக்கும் வெயிட் பண்ணணுன்னே அம்மன் வந்துடுறாங்க. சித்தார்த்துக்கிட்டேருந்து வந்து இருக்கிறதெல்லாம் அப்படியே டக்குன்னு வந்து எடுத்துடுறாங்க. மேலே ஏதோ சித்தார்த் வந்து தடவுனாங்கன்னு சொன்னாங்கல்ல, அதை மாயாஜாலம் மூலியமாக எடுத்துடுறாங்க. அந்த இடத்துல தெய்வ குழந்தை ஒரு பக்கம் சித்தார்த் வந்து நடக்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்னடா எனக்கு எந்த பிரச்சனையும் ஆகாமல் அப்படியே வந்துக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் கடந்து வந்தோன்னே சித்தார்த் காலில் வந்து மஞ்சள் தண்ணியை வந்து ஊற்றுறாங்க. அப்படியே வந்துடுறாங்க. அவங்களுக்கே ஒன்றும் புரியல, நான் இது மாதிரி தடவுனதுக்கு ஏதோ ஒன்று ஆயிருக்கும்னு நினச்சா என்னடா அது இப்படி ஒரு விஷயம் நடந்துருச்சேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சித்தார்த்து ஒரு பக்கம் வந்து தாலியை கழட்டி அப்படியே உண்டியலில் போடலான்னு சொல்லி ஆல்மோஸ்ட் வந்து யோசிக்கிறாங்க. ஆனால் வந்து இங்கே சந்தோஷத்தின் உச்சத்தில் இருக்காங்க. எப்படி இருந்தாலும் வந்து அங்கே சித்தார்த்தும் வந்து இனிமேட்டு வரமாட்டாப்புல, ராணியும் வந்து இந்த வீட்டுக்கு வரமாட்டாங்க. இனிமேட்டு நம்ம வச்சது தான் இந்த வீட்டோட சட்டம், ரொம்ப சூப்பராக இருக்க போகிறோம், கவலையே இல்லாமல் இருக்க போகிறோங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம தாமனா சாவித்திரி வந்து கேட்குறாங்க, அப்படின்னு என்ன சாதிச்சிட்ட, இவ்வளோ சந்தோஷமாக இருக்க, நீ சந்தோஷமாக இருக்கிறத பார்த்தா கண்டிப்பாக வந்து சித்தார்த்துக்கும் ராணிக்கும் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கும் தான் அர்த்தம். அப்படி இருக்கும்போது அது என்ன ஏதுன்னு சொன்னால் நாங்களும் சந்தோஷப்படுவோம்ல, பொறுத்திருந்து பாருங்க, அது உங்களுக்கு இன்ப அதிர்ச்சியாகவே இருக்கட்டும், எனக்கு தெரியறது உங்களுக்கு லேட்டாகவே புரியட்டுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. தமனா வந்து சாவித்திரி கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க, என்னமோ ஏதோ இந்த வீட்டில் வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம் வந்து நடக்க போகுது, அது மட்டும் என்ன ஏதுன்னு தெரியுது, ஆனால் அந்த பிளான் சொதப்பாமல் இருந்தால் சந்தோஷங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு சாவித்திரி வந்து அங்கேருந்து கடந்து போகிறாங்க. ஒரு பக்கம் தாலி கழட்டி அங்கேருந்து வந்து வைக்கலான் இருக்கிறப்ப ராணி மாட்டுக்கும் கீழே வந்து தூங்கிடுறாங்க அசந்து. அப்பன்னு பார்த்து என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு சொல்லி அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. என்னது இவ இப்படி மயக்கம் போட்டு கீழே வந்துட்டா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப தான் நம்ம தெய்வ குழந்தை வந்து வராங்க. நான் வந்து கையை பார்த்து சொல்லட்டா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. உனக்கு இதெல்லாம் தெரியுமாம்மா, நீங்கள் பெர்மிஷன் கொடுத்தீங்கன்னா நான் பார்த்து சொல்கிறேன், எனக்கும் இது எல்லாமே தெரியும். அது மட்டும் இல்லாமல் எங்கள் குழந்தைங்களாக இருக்கிற நாங்கள் எல்லா விஷயத்தையும் கற்றுக்கிட்டோம், ஏன்னா எங்கள் பரம்பரையே வந்து மருத்துவ பரம்பரை அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. சரிம்மா பாரு அப்படின்னு சொல்லும்போது தொண்டையில் கை வைக்கிறாங்க. உடனே மயக்கம் வந்து தெரிஞ்சிருது. அதுக்கப்புறமேட்டுக்கு மாயாஜாலம் மூலியமாக ஒன்று வந்து அனுப்பிச்சி வச்சிடுறாங்க. ஒளி மாதிரி வந்து ராணி வயிற்றுல வந்து படுது. பட்டு முடிச்சோடனே வந்து அவங்க கொஞ்சம் நேரத்தில் வந்து கையை பிடிச்சி பார்க்குறாங்க. அப்போன்னு பார்த்து ஒரு நல்ல விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. உங்கள் பேத்தி வந்து முழுகாமல் இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இருந்தாலும் நீ சொல்கிறத நம்பிக்கை இல்லையம்மா அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம அஞ்சலி பாட்டி. நம்பிக்கை தானே இல்லை, வேறு யாராவது இப்போ வந்து பார்த்து செக் பண்ண சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது ஒரு பாட்டி வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. அந்த இடத்துல கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க, இது ஒன்றும் சாதாரண விஷயம்லாம் இல்லை, அதுவும் இந்த கோயிலில் வந்து நடக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா வானத்தை பாருங்களேன், நட்சத்திரம் வந்து இது மாதிரி நிலாக்கு பக்கத்தில் 7-8 நட்சத்திரம் வந்து இந்த ஆங்கிளில் இருக்கிறதெல்லாம் மிகப்பெரிய விஷயம். இதுக்கு ஒரு பேர் வந்து வச்சு சொல்கிறாங்க அந்த இடத்துல தெய்வ குழந்தை. இந்த நட்சத்திரம் இங்கே இருக்குது, அதே மாதிரி தான் 1000 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் இது தோணும். இது தோன்றப்ப ப்ரெக்னென்ட் ஆகிறதெல்லாம் ரொம்ப வந்து வரும். இந்த குழந்தைக்கு உங்கள் குடும்பத்தை சேர்ந்தவங்க 21 பேர் வந்து ஆசீர்வாதத்தோடு தான் இந்த பூமிக்கு வந்து வரப்போகுதுன்னு சூப்பராக வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இந்த கேட்டோன்னு வந்து சந்தோஷப்படுறாங்க. இதே மாதிரி விஷயம் தானே வந்து நம்ம பொம்மியும் வந்து இதே கோயிலில் தானே இது மாதிரி ஆனால் ரொம்ப சந்தோஷமா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம சித்தார்த் மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. சுத்தமாக வந்து சித்தார்த் வந்து சேஞ்ச் ஓவர் ஆகிட்டாங்க. ராணி மேலே அன்பு பாசம் வந்துருச்சு போல இருக்குது. ப்ரெக்னென்ட் ஆகிட்டாங்கன்னு தெரிஞ்சவனும் வந்து சந்தோஷத்தின் உச்சத்தில் இருக்காங்க சித்தார்த் அந்த இடத்துல. ஒரு பக்கம் ராணி இன்னமும் கோவமாக தான் இருக்காங்க. சித்தார்த் வந்து திரும்பி கூட பார்க்கல. அஞ்சலி பாட்டி வந்து பேசுகிறாங்க, இந்த கோயிலில் வந்து திருப்பி இன்னொரு வாட்டி என்னோட மருமக ப்ரெக்னென்ட் ஆகிறத நினச்சா ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப சித்தார்த் நான் உங்களுக்கு குறி சொல்லட்டா, நான் குறி சொல்லுவேன், அது கன்ஃபார்மாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சொல்லுமா, உங்களுக்கு மிகப்பெரிய விஷயம் வந்து கிடச்சிருந்துச்சு ஒரு காலத்தில், அது உங்களை விட்டு போனதை நினச்சி நீங்கள் வந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்திருக்கீங்க. ஆனால் திருப்பியும் அதே இது உங்கள் மனைவிக்கு வந்திருக்கு. நான் சொல்கிறது என்ன ஏதுன்னு புரியுதா? நல்லாவே புரியுது. பாப்பா தான் திருப்பி வந்திருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சித்தார்த்துலேருந்து எல்லாரும் இனிமேட் ராணிக்கிட்ட அன்பாக பாசமாக மட்டும்தான் நடந்துக்கணும். திருப்பி ஒரு வாழ்க்கை கிடைக்கலாம் மிகப்பெரிய விஷயங்க. அந்த வாழ்க்கை உங்களுக்கு பழைய வாழ்க்கையை வந்து ஞாபகப்படுத்துகிற மாதிரி நீங்கள் வந்து நடந்துக்க கூடாது, சரிங்களா? அது வேற இது வேற. நீங்கள் மற்றவங்களை நினச்சிக்கிட்டே வந்து உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற சந்தோஷத்தை நீங்கள் வேஸ்ட் பண்ணக்கூடாது. தயவு செஞ்சு வந்து புரிஞ்சுக்கங்க. யாருக்குமே இது மாதிரிலாம் கிடைக்காது. கிடைச்ச பொருளை வந்து திருப்பி வீணடிச்சிடாதீங்க, வேஸ்ட் பண்ணிடாதீங்க, புரிஞ்சு நடந்துக்கங்க. இதான் என்னால் சொல்ல முடியும் அப்படின்னு அந்த தெய்வ குழந்தை வந்து சொன்னதுனால சித்தார்த் வந்து அப்படியே வந்து கேட்டுக்கிட்டாங்க. ராணி வந்து கேட்குறாங்க, எனக்கு தண்ணி வேணும்னு. நான் போய் எடுத்துகிட்டு வரேன்னு சித்தார்த் வந்து குடுக்குன்னு போகிறாங்க. தண்ணி எங்கேயுமே இல்லை. உடனே ஒரு தேங்காய் வந்து உடச்சி அப்படியே அதுலேயே வந்து இளநியை வந்து கொஞ்சோண்டு எடுத்துகிட்டு வராங்க. தேங்காய் தண்ணியை. இந்த ராணி எனக்கு ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லி சித்தார்த் மேலே இருக்கிற கோவத்தில் வாங்காமல் இருக்க. மலர்வழி வந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்தோடனே அந்த தண்ணியை வந்து மடக்கு மடக்குன்னு குடிக்கிறாங்க நம்ம ராணி. இப்போ பரவாயில்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வேணா தூக்கிட்டு வரேன் ராணியை, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சித்தார்த் வந்து அன்பா பாசமாக பேசுகிறாங்க. ஒரு பக்கம் வந்து நடந்ததெல்லாம் நினச்சி ரொம்ப ஹாப்பியாக மனநிறைவாக சந்தோஷமாக வந்து இருக்காங்க நம்ம சித்தார்த்து. ஆனால் ராணி மட்டும் வந்து சுத்த கோவத்தில் வந்து இருக்காங்க. நாங்கள் தனியாக வந்து வரோம், நீங்களாம் முன்னாடி வந்து போங்கன்னொன்னே, ஏய் தனியாக வர போறியா, ஜாலி தான், இனிமேட்டு உன் புருஷன் உன்னை அங்கே தட்டில் வச்சு தாங்கு தாங்குன்னு தாங்க போகிறாங்க அப்படின்னு அதிரடி மாசாக வந்து சொல்கிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சித்தார்த் வந்து கம்ப்ளீட்டாக வந்து மாறிட்டாங்க. அஞ்சலி பாட்டி பேசுகிறாங்க, அவங்க ஏன் தனியாக வரணும், ஏய் உனக்கு இன்னும் புரியலையான்னு அஞ்சலி பாட்டி வந்து தர்ஷினி கிட்ட வந்து சொல்கிறாங்க. அவங்க சின்ன சிரிச்சுங்க சந்தோஷமாக நிம்மதியாக பேசிட்டு வருவாங்க, புரிஞ்சிக்கமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து குடுகுடுன்னு அங்கேருந்து கடந்து போகிறாங்க. ஒரு பக்கம் வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து நம்ம ராணி மட்டும் இருக்காங்க. இப்போ மட்டும் அன்பா பாசமாக பேசுறியா, உனக்கு ஒரு தேவைன்னா மட்டும் சந்தோஷமாக வந்து பேசுவேன், ஆனால் நீ பேசின வார்த்தையெல்லாம் கண்டிப்பாக என் மனசை வந்து வலிக்குதியா, இதை எந்த பொண்ணும் வந்து கேட்கக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம ராணி வந்து திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அவங்களோட கோவம்லாம். இந்த பக்கம் காமெடியாக வந்து மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க தமன்னா கேங். நிச்சயம் நடக்க போகிற காரியத்தெல்லாம் நினச்சா நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க, இந்த குடும்பமே இப்போ ஃபீல் பண்ண போகுது அப்படின்னு சொல்லி அந்த பக்கம் காமெடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இவங்க எல்லாரும் வந்து இப்போ ஒத்துமையாக இருக்கிறத பார்த்து அவங்க எப்படி வந்து ஃபீல் பண்ண போகிறாங்க தான் அப்கமிங் எபிசோடாக இருக்க போகுது. ராணி வந்து நினச்சி இப்போ தமன்னா வந்து வருத்தப்பட போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம், செம காமெடியாக இருக்க போகுது.